பாஜகவை சேர்ந்த ஜி.கே. நாகராஜ் அவர்கள், அவருடன் பேசலாம். வணக்கம் சார். தேசிய கீதத்தோடு உரையை துவங்க வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதனால தமிழக ஆளுநர் தற்போது உரையை வாசிக்க மறுப்பு தெரிவித்து 2 நிமிடங்களில் உரையை முடித்துக் கொண்டு வெளியேறி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்துக்கள்?
இல்ல, ஆரம்பம் முதலே தமிழ்நாடு அரசு மத்திய அரசு மீது தொடர்ச்சியான ஒரு வெறுப்பு திணிப்பை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதுக்கு முன்னாடியும் போன முறையும் மிகவும் ஒரு தரம் தாழ்ந்த வகையிலே கவர்னருடைய சட்டமன்ற நடவடிக்கையின் போது நடந்து கொண்டார்கள் அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டோர் எல்லாரும். நீங்க அதை கவனிச்சிருக்கீங்க. அதே போல இவர்கள் என்று ஒரு தனியாக ஒரு உரையை எழுதி வைத்துக் கொண்டு அந்த உரையைத்தான் கவர்னர் படிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஆளுநருடைய மாளிகை மீது வெடிகுண்டு வீசியது, பல இடங்களிலே அவர்கள் அவருடைய செல்கின்ற நல்ல காரியங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக திராவிட கழகம் போன்ற அமைப்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டு கருப்பு கொடி காட்டுவது என்று தொடர்ச்சியாக மத்திய அரசினுடைய பணிகளில் தடை செய்கின்ற வேலையை திமுக அரசு செய்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றும் கவர்னர் சொல்றார் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று, அதை கூட பாட மறுத்திருக்கிறது இந்த சபை. ஆக அந்த அளவுக்கு ஒரு உள்வஞ்சத்தோடு உள்நோக்கத்தோடு தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டு வருகிறது என்பது கடும் கண்டனத்துக்குரியது. ஒரு ஆளுநர் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார், இந்த நாட்டின் மீது அக்கறையோடு, இந்தியா என்ற நாட்டின் மீது அக்கறையோடு. ஆனால் இவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக தொடர்ச்சியாக இவர்கள் செயல்பாடு ஒன்று பிரிவினைவாதத்தை தூண்டுவது, பிரிவினைவாதம் குறித்த ஒரு கருத்துக்களை ஏற்படுத்துவது, வடக்கு வளர்கிறது தெற்கு தேய்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை கிளப்புவது, அண்டை மாநிலங்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பது, தமிழகத்தை பற்றி கவலைப்படாமல் தமிழகத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அதை பற்றி எல்லாம் பேசாமல், ஆனால் இவர்கள் கர்நாடகாவை ஒருங்கிணைப்பது, கர்நாடகாவில் ஏற்கனவே நமக்கு காவிரி தண்ணீர் வரல அதை பற்றி கேட்பதில்லை, கேரளாவை ஒருங்கிணைப்பது, இவருடைய பேச்சுக்கு இவருடைய போராட்டத்துக்கு அழைப்பது. ஆனால் கேரளாவில் முல்லை பெரியாறு அங்கே தண்ணீர் இன்றி இங்கு வாடிக்கொண்டிருக்கிறது நம்முடைய 5 மாவட்டங்கள் மதுரை உள்ளிட்ட, அதை பற்றி கவலை இல்லை. இவர்கள் நோக்கமெல்லாம் வெற்று அரசியல். அதைத்தான் இன்னைக்கு நம்முடைய கவர்னரிடமும் அதை காமித்திருக்கிறார்கள். இதற்கான தக்க பதிலை தமிழக மக்கள் தருவார்கள். தமிழக மக்கள் எல்லாம் ஒன்றும் அறிவற்றவர்கள் அல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளுநர் எவ்வாறு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார், தமிழகத்தை பற்றி பேசாமல் திராவிட மாடலை பற்றி பேசுவது, தமிழக தலைவர்களை பற்றி பேசாமல், தமிழக வளர்ச்சியை குறித்து பேசாமல், தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படாமல் தேவையற்ற விஷயங்களை பேசுவது, இப்படித்தான் சட்டசபை நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் பார்க்கிறேன். அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தேசிய கீதத்தை புறக்கணித்தது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்தியா என்ற வார்த்தையை கூட சொல்லாமல் ஒன்றிய அரசு என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவை கேவலப்படுத்துகின்ற ஒரு தமிழக அரசுடைய செயல்பாடு கடும் கடும் கண்டனத்துக்குரியது.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தமிழக அரசு தொடர்ந்து ஆளுநரோடு மோதல் போக்கை வந்து கடைபிடித்து வருது. அது நம்ம பல விஷயங்கள்ல வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மோதல் போக்கு மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பல திட்டங்கள்ங்க. நீங்க சமீபத்தில் உத்தரப்பிரதேசம் போயிருந்தேன். உத்தரப்பிரதேசத்துல இரண்டு கட்சிகளும் பாஜக அங்கே ஆட்சி செய்கிறது, அதே போல மத்தியிலே பாஜக இருக்கிறது. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் திட்டங்கள் முழுமையாக சென்று சேர்ந்திருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி திட்டங்கள் சென்று சேர அனுமதிக்கிறார்கள்? அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறாங்க. மத்திய அரசு கொடுக்கின்ற பல திட்டங்களை வாங்கி அந்த திட்டங்கள் மீது தமிழக அரசு, திமுக அரசு, அதுவும் குறிப்பாக கருணாநிதி அவருடைய படத்தையும் ஸ்டாலின் அவர்கள் படத்தையும் உதயநிதி படத்தையும் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். முழுமையாக எந்த திட்டமும் சென்று மக்களை சென்றடைய தமிழக அரசு அனுமதித்ததில்லை. கேட்டால் சுயேட்சை, எங்களுடைய சுய ஆட்சி என்று சொல்வார்கள். ஆனால் மத்திய அரசோடு இணைந்து செயல்பட்டால் தான் மாநில அரசு வளர முடியும், மாநில அரசு வளர்ந்தால்தான் மத்திய அரசு வளர முடியும் என்ற எண்ணம் கூட அவர்களிடம் கிடையாது. தொடர்ச்சியாக இந்த புறக்கணிப்பு, அதுவும் குறிப்பாக இதனால் அதிகபட்சமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தமிழக மக்கள். அதையும் மீறி கூட 3 கோடி மக்களை திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் 48 லட்சம் பேருக்கு கிசான் சம்மன் நிதியிலே 6000 ரூபாய் ஆண்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது திடீர் என்று அது பாதியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கணக்கை கணனியிலே பதிவு செய்கின்ற பணி தமிழக அரசு செய்து வருகிறது. அதை சரியாக செய்யாத காரணத்தால் இன்றைக்கு 24 லட்சம் விவசாய பெருமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பயிர் காப்பீடு குறித்து சொல்லலாம். கடந்த முறை காவிரி பகுதியில், அதுவும் குறிப்பா டெல்டா பகுதியிலே கடுமையான வறட்சி ஏற்பட்ட பொழுது மத்திய அரசு பயிர் காப்பீடு செய்ய தயாராக இருந்தும் கூட எங்களால் பயிர் காப்பீடு செய்ய முடியாது என்று கடிதத்தை அனுப்பிவிட்டு பயிர் காப்பீடு செய்யாததால் கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். இப்படி பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த அரசு, திராவிட மாடல் என்ற அரசு, விடிய அரசு எந்த அளவுக்கு மோசமாக விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் சில உதாரணங்களை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.